தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணி அளவில் இந்த ஒரு பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் நேற்று பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கியிருக்கு. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலமில் 50 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இப்போ வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தில் இவ்வளோ மழை பெஞ்சதில்லை. சீர்காழியில் கடைசியாக மழை பெஞ்சது. அடுத்ததாக ராமேஸ்வரத்தில் போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன் 43 42 சென்டிமீட்டர் மழை பதிவாச்சு. இந்த ஒரு மழை 50 சென்டிமீட்டருங்கிறது இப்போ தான் நானே கேள்விப்படுறேன். அந்தளவுக்கு ஒரு தீவிரமான மழை மயிலமில் பதிவாகியிருக்கு. பாண்டிச்சேரியில் 49 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. ரெண்டும் ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. திண்டிவனத்தில் 37 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. ஒரு தீவிரமான மழை மேகங்கள் ஃபங்கல் புயலுடைய அந்த தீவிரமானது பெரும்பாலான இடங்களில் விழுப்புரம், புதுவை, கடலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களையும் காமிச்சிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும் பல்வேறு இடங்களில் மிக கனமழை பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் புயல் கரையை கடந்ததா கரையை கடக்கலையா, இப்போதைக்கு எங்கே இருக்குது, வரக்கூடிய நேரங்களில் வானிலை எப்படி இருக்க போகுது, இப்போது இருக்கக்கூடிய வானிலை கண்டிஷன் என்ன அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவு போகலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஃபோர்காஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கரெக்டாக வந்திருக்கு. அதாவது எதிர்பார்த்த இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. நம்மளுடைய உள் மாவட்டங்களை எதிர்பார்த்த இடங்களையும் ஒரு நல்ல மழை இப்போ வரைக்கும் பெஞ்சிட்ருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் 11:30 மணி அளவில் விழுப்புரத்தில் அதீத கனமழை பெஞ்சிட்ருக்கு. அந்த ரீடிங் நமக்கு இன்னும் வரலை. அது பார்க்கும்போது கண்டிப்பாக 20 சென்டிமீட்டருக்கும் தாண்டி தான் மழை இருக்கக்கூடும். விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் சரௌண்டிங்னா ஒரு அதீத கனமழை இப்போதைக்கு பெஞ்சிட்ருக்கு. அதே போல் நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை பகுதி, கடலூர் மாவட்டம் வேப்பூர் சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா வேப்பூர், திட்டக்குடி பகுதினா ஒரு மிக கனமழை பதிவாகிட்டு இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் இந்த ஒரு புயலானது நேற்று நள்ளிரவு கரையை கடக்க தொடங்கிச்சுன்னு இந்திய வானிலை மையம் தரப்பில் சொல்லியிருந்தாலும் இந்த புயலானது தற்போது வரைக்கும் புதுவை கடல் பகுதியில் தான் நீடித்து வருகிறது. அதாவது பாதி புயல் சின்னம் கடல் பகுதியிலும் பாதி புயலுடைய இது வந்து பார்த்திங்கன்னா நிலப்பகுதியிலும் காணப்பட்டு வருகிறது. அதாவது அந்த மையப்பகுதி இன்னும் நம்மளுடைய கடல் பகுதியில் தான் நீடித்து வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு காற்று சுழற்சிகள், அதாவது இந்த ஒரு புயல் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பெரிய பெரிய தடங்களை தாண்டி தான் தமிழ்நாட்டுக்கு வந்தது. இப்போது இந்த ஒரு நீடிக்கிறது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். காலதாமதம் எடுக்கிறது அதிகமான மழையை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடும். இந்த ஒரு நீடிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பகுதியில் குறிப்பாக புதுவை ஒட்டி நீடிக்கிறதுனால இந்த இரண்டு காற்று சுழற்சிகள், அதாவது இந்த பசிபிக் ரிட்ஜஸ்ன்னு சொல்லக்கூடியதும் அரபிக் ரிட்ஜஸும் ஒன்று சேர்ந்து அந்த காற்று சுழற்சியை நகர விடாமல் பண்ணிகிட்ருக்கு. இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலகிறது வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே ஆகிடும். அதனால் கரையை கடக்கிறது மதியத்துக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்க தொடங்கும். இந்த நேரத்தில் புதுவையில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதேபோல் திண்டிவனம், மயிலம் சரௌண்டிங்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மக்கள் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த 12 மணி நேரம் அந்த இடங்களுக்கு மழை தொடரும்.
இந்த ஒரு நேரத்தில் ஒரு அதிரடி திருப்பமாக இந்த ஒரு நிகழ்வு, அதாவது நம்மளுடைய தெற்கு நோக்கி நகரும், அதாவது கொங்கு மண்டலம் நோக்கி நகருங்கிற எதிர்பார்த்த நிலையில் வடக்கு நோக்கி நகரப் போகிறது. அதாவது கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ஓசூர், தருமபுரி வழியாக பெங்களூர் வழியாக பயணித்து பிறகு அரபிக்கடலுக்கு பயணிக்கப் போகிறது. இந்த நிகழ்வு இன்னிலிருந்து கரையை கடக்க தொடங்கின பிறகு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் நாளை வரைக்கும் மழை இருக்க போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதேபோல் சேலம், அதேபோல் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்யக்கூடும். விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அதேபோல் பாண்டியிலும் அதீத கனமழை பதிவாகக்கூடும். வடக்கு உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் அதிக கனமழை இன்று அடுத்த 24 மணி நேரத்துக்கு பதிவாகக்கூடும். கொங்கு மண்டலங்களில் இந்த ஒரு நிகழ்வு கள்ளக்குறிச்சி மற்றும் தருமபுரி, சேலம் ஒட்டி நகரும் போது தென்மேற்கு பருவமழையில் வரக்கூடிய மழை மாறி வந்தோன்னா மேற்கு தொடர்ச்சியிலேருந்து மழை மேகங்கள் உருவாகி நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களுக்கும் பரவலான ஒரு கனம் முதல் மிக கனமழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நாளைக்கு அல்லது இன்று நள்ளிரவு அல்லது நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாளைக்கு மோர் ஓவர் நடக்கும். இது வந்து நம்ம எக்ஸாக்டாக இந்த டைமில் நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு நிகழ்வு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு வருது. நம்ம வந்து நேற்றே சொல்லியிருந்தோம் வீடியோ பதிவில், இந்த நிகழ்வோடைய லேண்ட்ஃபால் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கக்கூடியது குழப்பத்தில் இருக்குது. மோரோவர் ஒன்று காலையில் நடக்கும், இல்லைனா ஈவினிங் அல்லது நைட்டில் நடக்கும். இந்த இரண்டு சினாரியோ தான் இருக்குன்னு கடந்த வீடியோ பதிவிலே சொல்லியிருந்தோம். நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நம்ம கொடுத்த வெதர் ரிப்போர்ட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 90% ஒத்து போகிருக்கு இந்த புயலில். ஏன்னா நம்மளுடைய பொறுமை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருந்தது. இந்த புயலுடைய நகர்வு நம்ம வந்து உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தோம். அடிக்கடி நகர்வோடைய மாற்றம் ஏற்பட்டது. நம்ம வந்து அதில் ஃபோக்கஸ் மாறலை. 25ஆம் தேதியே நம்ம சொல்லிட்டோம், இது மரக்காணம் பக்கத்தில் தான் கரையை கடக்க போகுதுன்னு. அது மாதிரி வந்து மரக்காணம் அருகே தான், புதுச்சேரி பக்கத்தில் தான் நீடிச்சிட்டு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகியிருக்கு. இந்த மழை வட உள் மாவட்டங்களுக்கு வடகிழக்கு பருவமழையில் பெற வேண்டிய மழையில் சரிசமமாக அமைஞ்சிருச்சு. திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டங்களுக்குனா ஓரளவுக்கு வடகிழக்கு பருவமழை டெஃபிஷியன்சியில் இருந்து ஆனால் இப்போ வந்து இயல்பை விட கூடுதலாக பதிவாகிருச்சு. கடலூர் மாவட்டமும் ஓரளவுக்கு இயல்பை விட இயல்பான மழை பெற தொடங்கிடும். திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களும் ஓரளவுக்கு இயல்பான மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஒரு புயல் சின்னம் உருவாக்கி விட்டு தான் போகும். அதனால் இந்த ஒரு புயல் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம், வட மாவட்டங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். தொடர்ந்து நம்ம கண்காணிச்சிட்ருக்கோம். நம்ம முகநூல் பக்கத்தில் அப்டேட் கூட கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். இன்னும் நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இன்றைக்கி மாலையில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.